அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இன்று இரண்டாம் நாள் கவுன்சிலிங் கொடுப்பதற்காக மீனாட்சியும் சீதாவும் இளந்தளிரை அழைத்து வந்து டாக்டர் சிவசங்கரியின் முன் அமர்த்தி இருந்தனர். மீனாட்சியோடு வேலூருக்கு வந்த தளிரிடம் எந்த மாற்றமும் இல்லை. மூன்று நாட்களுக்கு முன் வாழ்க்கை குறித்த எத்தனை எத்தனையோ கனவுகளோடும் ஆசைகளோடும் வயதிற்கே உரிய துள்ளலோடு பட்டாம்பூச்சியாய் பறந்து திரிந்த பெண்ணின் இறக்கைகளை வெட்டி போட்டிருந்தான் நண்பன் என்ற போர்வையில் கிடைக்கப்பெற்ற துரோகி. எதிரியை எளிதாக இனம் காணலாம், ஆனால் துரோகியை இனம் காண்பது கடினம். அதுவும் பத்தொன்பது வயதேயான பெற்றோரின் அரவணைப்பில் பள்ளி, வீடு, கல்லூரி, நண்பர்கள் என்று இருந்த தளிருக்கு அது மிகவும் கடினமாகி போயிருந்ததுதான் அவள் விதியை மாற்றி எழுத வைத்து அவளை தற்கொலைக்கு தூண்டியிருந்தது. ஆம், மீனாட்சியின் எந்த ஆறுதலும் சமாதானமும் அவளிடம் எடுபடவில்லை. உணவை மறுத்து உறக்கம் தொலைத்து சதா சர்வ காலமும் கண்ணீர் சுமந்த விழிகளோடு நடந்த அத்தனைக்கும் தன்னையே குற்றம் சாட்டிக் கொண்டவளுக்கு ஏன் வாழ வேண்டும் என்ற எண்ணமே அதீதமாக தலை தூக்கியதன் விளைவே இரண்டு நாட்களும் தளிரை விட்டு எங்குமே நகராமல் அடைக்காக்கும் கோழியாக அவளை காத்து கொண்டிருந்த மீனாட்சி மூன்றாம் நாள் சற்று கண்ணசந்த நேரம் தளிர் தற்கொலைக்கு முயன்றது. ஒரு கணம் மீனாட்சியின் இதய துடிப்பே நின்று போனது. தம்பியோடு கணவனையும் பிள்ளைகளையும் சேர்த்து பறிகொடுத்து விட்ட மீனாட்சி வாழ்வின் ஆதாரமே தம்பி மகள்கள்தான். இப்போது தளிர் செய்யவிருந்த காரியத்தில் பதபதைத்து போனவர் அவள் கட்டியிருந்த புடவையை அவள் தெரிந்து தளிரை ஹாலிற்கு கூட்டி வர அவளோ, என்ன விடுங்கத்த, நான் வாழவே தகுதி இல்லாதவ, என்னால எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டம், நான் போயிடுறேன். படிப்பு, விளையாட்டு, டான்ஸ்னு எப்போ அக்கா மாதிரி வரணும்னு தென்றல் கிட்ட அப்பா சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா தென்றல் என்ன மாதிரி வர வேண்டாம் அத்தை, நான் அவளுக்கு ஒரு தப்பான முன்னுதாரணம். தென்றலை நல்லபடியா படிக்க வைங்க, அம்மாவை பாத்துக்கோங்க என்று தளிர் தன் போக்கில் அரற்றி கொண்டிருக்க அவள் வேதனையை கண்ட மீனாட்சியின் கண்களும் உடைப்பெடுத்தது. என்ன ஆறுதல் சொல்லியும் கேட்காதவளை, வாய மூடடி என்று மீனாட்சி ஓங்கி அவள் கன்னத்தில் ஒன்று வைக்கவும் தான் தளிர் தன் பிதற்றலை நிறுத்திட அவளின் அதிர்ந்த கோலம் கண்ட மீனாட்சி தளிரை வாரி அணைத்து கொண்டார். நீங்க என்ன சொன்னாலும் என்னோட அஜாக்கிரதை, தப்பான நபர்கள் மேல நான் வச்ச கண்மூடித்தனமான நம்பிக்கை, இதெல்லாம் தானே காரணம். நான் இருக்கிற வரைக்கும் உங்க யாருக்குமே நிம்மதி இருக்காது. அம்மா அப்பாவை தலை நிமிர்ந்து வாழ வைக்கலனாலும் அவங்க தலை குனிற மாதிரி நடந்து கூடாது. ஆனா நான் நான் எனக்கு என்ன விட்டுடுங்க அத்தை, நான் போறேன் என்றவளிடமிருந்து பெருங்கேவல் புறப்பட தளிரை எப்படி தேற்றுவதென்று புரியாது அளமளந்து போன மீனாட்சி இறுதியில் சிவசங்கரியிடம் தஞ்சம் புகுந்திருந்தார். கிட்டத்தட்ட நான்கு வருடங்களுக்கும் மேலாக அவரை மீனாட்சிக்கு தெரியும். தம்பியோடு சேர்த்து கணவன் பிள்ளைகளை வாரி கொடுத்த பின் தன் வீட்டில் சூழ்ந்திருந்த வெறுமை அவரை பித்து பிடிக்க செய்ய, அவருக்குமே ஒரு கட்டத்தில் ஏன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் தலை தூக்கி மீனாட்சியின் மனதோடு உடல்நிலையும் மோசமாகி போனது. அப்போது அவர் பக்கத்து வீட்டில் இருந்த ஆசிரியர் அவருக்கு மனநல மருத்துவரின் உதவி தேவை என்பதை உணர்ந்து மீனாட்சியை மருத்துவரிடம் அழைத்து சென்றிருந்தார். அதன் பின்பே சென்னையில் பாதி நாள் வேலூரில் மீதி நாள் என்று தம் ஜாகையை மீனாட்சி மாற்றி அமைத்ததில் இழந்த தன் பிள்ளைகளின் மகிழ்ச்சியை தம்பி மகள்களின் முகத்தில் கண்டு கொள்பவர் வாழ்க்கையே அவர்களால் அர்த்தமுள்ளதாக மாறியது. டாக்டர், இப்படிப்பட்டவங்களை என்னோட ஃப்ரெண்ட்ஸா வச்சிருந்ததை நினைச்சா எனக்கு என் மேல கோபமா வருது. நானெல்லாம் ஏன் உயிரோடு இருக்கேன்னு தோணுது. என்னை பார்த்து வளர்ந்தா தென்றல் இப்படித்தானே ஆகிடுவா. என் அம்மா அப்பாவோட நம்பிக்கையை காப்பாத்ததுனா எதுக்கு இருக்கணும்? பிளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒவ்வொரு நிமிஷமும் அவன் போட்டிருந்த டேட்டோ என்னோட மோகம் எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். எங்க அப்பா என்னை பத்தி எவ்வளவு கனவு கண்டாரு உங்களுக்கு தெரியுமா டாக்டர்? ஆனா அவர் எங்களை விட்டு பிரிஞ்ச பிறகும் எங்க அம்மா என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் நானே என்று அழுகையினோடே அவரை பார்த்த தளிரை பேசவிட்டு அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார் மருத்துவர். முதல் நாள் அவளை அழைத்து வந்தபோது அவள் பிரச்சனை பின்னணி குறித்து கேட்டறிந்து கொண்டவர் முதலில் அவளுக்கு நல்ல உறக்கம் தேவை என்பதால் அன்று அவளுக்கு மாத்திரைகளை பரிந்துரைத்து அனுப்பிவிட்டார். இதோ இரண்டாம் முறையாக அவளை அழைத்து வந்திருக்க அவள் மனதில் இருப்பதை மெல்ல மெல்ல வெளிக்கொணர்ந்திருந்தார். என் போட்டோவை அவன் யூஸ் பண்ற பெட்ஷீட், டவல் எல்லாத்துலயும் போட்டிருக்கான். எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் எரியுது டாக்டர். அதுவும் அவனோட இன்னர்ஸ்ல கூட. சீ, இப்படியே ஒருத்தன் செய்வானா? எனக்கு தூங்க முடியல. இத்தனைக்கும் அவனுக்கு நான் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருக்கேன். என் கையால அசைன்மெண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். என்னோடவே உட்காந்துதான் படிப்பான். அப்பெல்லாம் ஒருத்தன் என்ன தப்பா பாத்திருக்கான்னு கூட தெரிஞ்சுக்காத அளவு நான் முட்டாளா இருந்திருக்கேன் டாக்டர். எங்க அத்தை சொன்ன மாதிரி எங்க அப்பா தான் அன்னைக்கு என்ன சீக்கிரம் முழிக்க வச்சிருக்கார். இல்லைன்னா மயக்கத்துல இருந்து என்ன என்று தேம்பியவள், எனக்கு உடம்பெல்லாம் கூசுது, இதுக்கெல்லாம் நான் தானே காரணம், நான் ஏன் உயிரோடு இருக்கணும், நீங்களே சொல்லுங்க என்று மன அழுத்தத்தின் காரணமாக தளிர் பேசிக்கொண்டே செல்ல மருத்துவருக்கு அவள் நிலை நன்கு புரிந்தது. முதலில் அவளுக்கு தன்னை குறித்து ஏற்பட்டிருக்கும் தாழ்வு மனப்பான்மை தேவையற்றது என்றும் சரத்தால் உடைக்கப்பட்டிருக்கும் தளிரின் தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையையும் மீட்டெடுத்து ஆண் பெண் நட்பு தவறில்லை என்ற புரிதலை கொடுத்து சரத் செய்த காரியங்களுக்கு அவள் எப்போதும் பொறுப்பேற்க முடியாது என்பதை தெளிவுபடுத்தினாலே அவள் குற்ற உணர்வு நீங்கி இயல்பாகி விடுவாள் என்று கணித்து விட்டார். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தாலும் இது யாரோ முன்பின் அறிந்திராத நபராக இருந்தால் கூட தளிர் இந்த அளவு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி இருக்க மாட்டாள். எதிர்பாராத நிகழ்வுகளால் கொண்ட அதிர்ச்சி மட்டுமே இருந்திருக்கும். ஆனால் இதை செய்தது நண்பர்கள் எனும்போது அவர்களின் துரோகம் ஒரு புறம், இப்படிப்பட்ட நண்பர்களுடன் பழகிய தன் மூடத்தனத்தை எண்ணி கோபம் கழிவிறக்கம் மறுபுறம் என்று தனக்குள் போராடிய தளிர் நிச்சயம் மீட்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவர் அவளுக்கான கவுன்சிலிங்கை ஆரம்பித்திருந்தார்.
சீதா மகளை இங்கு அழைத்து வந்ததைக் கண்டு மிரண்டு போனவர், என் பொண்ணு ஒன்னும் பைத்தியம் இல்ல சித்தி, ஏன் அப்படி என்று கண்ணீர் சிந்தவும் அவரை தேற்றிய மருத்துவர் தளிரின் நிலையை அவருக்கு புரியும்படி விளக்கி, ஒருவேளை கவுன்சிலிங் அளிக்காமல் போனால் இது போன்ற எதிர்மறை எண்ணங்களால் சூழப்பட்டு அவள் மீண்டும் தற்கொலைக்கு முயற்சிப்பாள் என்பதை தெளிவுபடுத்தியவர் அவளுக்கான சிபிடி சிகிச்சை முறை பற்றியும் விளக்கம் அளித்து நிச்சயம் தளிரை பழைய மாதிரி மாற்றிக் கொடுப்பதாக உறுதி கொடுத்திருந்தார். அதேவேளை தளிரின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தென்றல் மட்டுமல்ல வேறு யாருக்குமே நடந்ததை சொல்லாமல் மறைத்து விட்ட மீனாட்சி தன் உடல்நிலையை காரணம் காட்டி சீதாவும் தளிரும் தன்னோடு இருப்பது அவசியம் என்றவர் தென்றலை அவள் படித்துக் கொண்டிருந்த பெண்கள் பள்ளியிலிருந்து விடுதியில் சேர்த்து விட்டார். தென்றலுக்கு ரகுபதியிடம் பற்று அதிகம் என்பதால் அவளுக்கு அனைத்தும் அவர்தான் செய்ய வேண்டும். அதற்கு வசதியாக தென்றலை வீட்டின் அருகில் இருந்த பெண்கள் பள்ளியில் சேர்த்திருந்தவர் மதியம் உணவுக்காக வரும்போது தானே மகளுக்கு உணவு ஊட்டி விடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அவர் இறந்த அந்த வருடம்தான் தென்றலை தளிரின் பள்ளிக்கு மாற்றுவதாக முடிவு செய்திருந்தார். ஆனால் அவர் மறைவு எதையும் செய்ய முடியாது போனதில் தென்றல் பெண்கள் பள்ளியில் தொடர்ந்திருந்தாள். தளிருக்காக சீதா சென்னை விட்டு வந்த போதும் தென்றல் பத்தாம் வகுப்பில் இருந்ததால் அவளை மாற்ற முடியாத விடுதியில் சேர்க்க ஒப்புக்கொண்டார். அந்த மாத இறுதியில் மீண்டும் கவுன்சிலிங் செஷன் முடித்த தளிர் சீதா மீனாட்சியோடு கிளம்பவும், ஒரு நிமிஷமா, தளிர் படிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னீங்களே, எந்த காலேஜ், எந்த வருஷம் என்றார் மருத்துவர். கல்லூரியின் பெயர் சொல்லியவர், ரெண்டாவது வருஷம் டாக்டர், சென்னையில தானே படிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னீங்க, உங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்க என்ன பண்றாங்க என்றவருக்கே எங்கே தளிரின் பாதிப்பு அவளையும் தொற்றி இருக்குமோ என்ற எண்ணம். ஆமா டாக்டர், ஆனா அவளுக்கு எதுவும் தெரியாது, சித்தி தான் சின்ன பொண்ணு பயந்துருவான்னு சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அம்மா அப்படி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு என்னால சென்னையில இருக்க முடியல. தென்றல் இப்போ டென்த்ல இருக்கிறதால அவளோட படிப்பை பாதியிலே நிறுத்த முடியாதுன்னு அவ படிக்கிற ஸ்கூல் ஹாஸ்டல்ல சேர்த்துட்டோம். அவர்கள் குடும்ப பின்னணி முழுதும் அறிந்திருந்தவர், அதுவும் சரிதான், நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. ஆனா இந்த இடமாற்றம் இப்ப தளிருக்கு தேவையானதா இருந்தாலும் என்னோட கவுன்சிலிங் மட்டுமே போதாது, அவ காலேஜுக்கு போறது ரொம்ப முக்கியம். காலேஜா? இல்ல டாக்டர், தளிர் வீட்டு வாசல் விட்டு போகவே ரொம்ப பயப்படுறா. எங்களோட வெளியில வர நேரம் மட்டும்தான், மத்தபடி காலிங் பெல் அடிச்சா கூட கதவு திறக்க யோசிக்கிறா. அதான் அவ நல்லா ஆகிட்டா போதும்னு வீட்டோட நாங்களே பத்திரமா பாத்துக்கிறோம். இல்லம்மா, அப்படியே வீட்டோட வச்சுக்கிறது தளிரோட நிலைமையை இன்னும் மோசமாக்குமே தவிர அவளை குணப்படுத்த உதவாது. தளிரோட ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு கோயட் காலேஜ் சரி வராது. இங்கே நல்ல கேர்ள்ஸ் காலேஜ் இருக்கு, என்னோட இன்ஃபுளுன்ஸ்ல அவளை சேர்க்க ஏற்பாடு பண்றேன். டிசி மத்த விஷயங்கள்லாம் பின்னாடி பாத்துக்கலாம். நல்லா படிக்கிற பொண்ணுக்கு நிச்சயம் என்னோட ட்ரீட்மெண்ட்டோட சேர்த்து காலேஜ் சூழலும் தேவை என்றவர் தானே அவளுக்காக புகழ்பெற்ற கல்லூரியில் பேசிட அடுத்த மூன்றாம் நாள் தளிர் கல்லூரியில் சேர்ந்திருந்தாள். வேண்டாம் அத்தை, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் இப்படியே உங்களோட இருக்கேனே என்று மீண்டும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்ற பயத்தில் சொன்ன தளிரை தேற்றி தினமும் மீனாட்சி அவளை ஆட்டோவில் கொண்டு விடுபவர் மீண்டும் கல்லூரி முடியும் நேரம் சென்று அழைத்து வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். முதலில் அவளுக்கு புது கல்லூரி, பெண்கள் மட்டுமேயான புது சூழல் ஒருவித அமைதியை கொடுத்தாலும் முன்பு போல படிப்பை தொடர்வது என்பது அத்தனை எளிதாக இருந்துவிடவில்லை. புத்தகத்தை எடுக்கையில் நண்பர்களுடன் செலவிட்ட நிமிடங்கள், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, அதை தொடர்ந்து எழுந்த பேச்சு, கிண்டல், கேலி என்று நினைவுகள் அவளை பாடாய்படுத்தியது. சில நாட்கள் வீட்டில் வந்து, நான் ஷேக்ஸ்பியர் சொனட்க்கு விளக்கம் சொல்லிக் கொடுத்த போவாது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேமா, இல்ல லேகா அஜய் லவ் தெரிஞ்ச போதாவது சொல்லிருக்கலாமே, ஏன் எதுவும் சொல்லாம இப்படி செஞ்சான்? நாங்க வெளியில போறப்போ எங்களை பத்திரமா பாத்துக்கிட்ட தீனாவும் அசோக்கும் அவனுக்கு துணை போவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லம்மா என்று ஒரு மூச்சு அழுது தீர்ப்பாள். ஆசிரியர் நடத்தும் பாடங்களில் மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்தை குவிக்க முடியாமல் வெகுவாக திண்டாடியவள் பின்வந்த நாட்களில் மிகவும் கடுமையாக அவளுடனே தளிர் போராட வேண்டியிருந்தது. அதே போல உடன் பயில்வோரிடம் இருந்தும் ஆரம்பத்தில் ஒருவிதமான ஒதுக்கத்தை கடைபிடித்தவள் சிவசங்கரியிடம் தொடர்ந்து மேற்கொண்ட சிபிடி சிகிச்சையின் பலனாக மெல்ல தன் கூட்டை விட்டு வெளியில் வந்தவள் முன்பு போல யாரிடமும் நெருக்கமான நட்பு பாராட்டவில்லை என்றாலும் ஓரளவு சகஜமாக பேச தொடங்கியிருந்தாள். மேலும் மூன்று மாதங்கள் கடந்த நிலையில் முன்பு போல எதிர்மறை எண்ணங்கள் தலை தூக்காமல் ஓரளவு படிப்பில் தன் சிந்தையை செலுத்த தொடங்கியிருந்த இளந்தளிரிடம் மருத்துவர் எதிர்பார்த்த மாற்றங்கள் மெல்ல வர தொடங்கியிருந்தது. அவ்வப்போது தங்கையை பார்க்கும் ஆவல் மேலிட்டாலும் அங்கே தென்றல், சந்தியா, லேகா உட்பட மற்றவர்களை சந்திக்க வேண்டுமே என்ற எண்ணமே தளிரை போக விடாமல் செய்திருந்தது. ஆனால் தளிர் அழைப்பை ஏற்காமல் போனதில் வீடு தேடி வந்த சந்தியாவிடம் அவள் பெரியப்பா வீட்டிற்கு சென்றுள்ளாள் என்று சீதா சமாளிக்க பரீட்சை எழுதக்கூட வராதவளை பார்க்க லேகாவும் உடன் வர அன்று தளிரின் வீடு பூட்டப்பட்டிருக்க அவள் எண்ணும் உபயோகத்தில் இல்லாமல் போயிருந்தது. அதன்பின் அவ்வப்போது அவள் எண்ணிற்கு அழைத்தும் வீட்டிற்கு சென்றும் பார்த்தவர்களால் தளிரை நெருங்க முடியவில்லை. அனைத்தும் தளிரை காப்பாற்ற வேண்டி மீனாட்சி எடுத்த முடிவுகள். வீட்டுத் தலைவன் இல்லாத நிலையில் சீதா பெரும்பாலும் அவர் வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டிருந்தார். அன்று சீதா உறங்கிக் கொண்டிருந்த மகளை பார்த்தவாறு, என்ன சொன்னாலும் அந்த பசங்களோட பழக விட்ட என் மேலதான் சித்தி தப்பு, என்னால என் பொண்ணு அனுபவிக்கிறா. உங்க தம்பிக்கிட்ட அப்பவே சொல்லி பொம்பளை பிள்ளைங்க மட்டும் படிக்கிற ஸ்கூல்ல போடாம போனது ஏன் தப்பு தானே என்று மீண்டும் கண்ணை கசக்க மீனாட்சியிடம் அத்தனை கோபம். எந்த காலத்துல இருக்க நீ? நம்ம காலம் மாதிரியா என்ன? இப்பெல்லாம் படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருந்து வேலைக்கு போற இடம் வரைக்கும் ஆம்பளையும் பொம்பளையும் பேசி பழக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. ஆனா தங்களோட எல்லை தெரிஞ்சிருந்துகிட்டா பிரச்சனை இல்ல. உன் பிள்ளைய ஆம்பளை பசங்களோட பழக வேண்டாம்னு நீயும் சொல்லல, உன் புருஷனும் சொல்லல. நல்லது கெட்டது எடுத்து சொல்ல வேண்டிய பெத்தவங்களே அனுமதிக்கிறப்போ அந்த பிள்ளைக்கு அது நல்லதுன்னு தானே தெரியும். அதை சந்தேகம் பண்ணுன்னு கூட தோணாது. யாரு கண்டா இப்படி ஒரு நாய் வஞ்ச வச்சு நம்ம பிள்ளை வாழ்க்கைய கெடுக்கும்னு பட்ட பிறகுதானே புரியுது. உன் பொண்ணு மேல நீ வச்ச நம்பிக்கை, அதுக்கு ஏத்தபடி நம்ம பிள்ளையும் நடந்துகிட்டதால நீயும் தடுக்கல. இங்க யாரையும் குத்தம் சொல்றதுக்கு இல்ல.
ஆண்டவன் ஏனோ நமக்கு இது எழுதி வச்சிருக்கான், இதுவும் ஒரு படிப்பினதான். ஆனா நடந்து முடிஞ்சது திரும்ப திரும்ப இதையே பேசுறதால குணமாகிட்டு வர பிள்ளையோட நினப்பு திரும்ப அந்த நாளைக்கு போய் அவளை நிம்மதி இல்லாம ஆக்கிடும். நமக்கு பிள்ளை முக்கியம் சீதா, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இப்படி அழுது வடியாம அமைதியா இருடி. என் தாய் சீக்கிரமே பழைய மாதிரி திரும்ப நம்ம கைக்கு வந்துடுவா என்று உருட்டி மிரட்டி அவரை அடக்கி வைத்திருந்தார். வாரம் தவறாமல் மருத்துவரை சந்திக்கும் தளிர் இப்போதும் மீனாட்சியின் துணையோடு கல்லூரி சென்று வந்தாலும் கவன சிதறலின்றி படிப்பில் முழுவீச்சாக கவனம் செலுத்திக் கொண்டிருந்தாள். மற்ற பெண்களிடமும் அவள் பேச்சு சகஜமாக இருக்க வீட்டிலும் மளிகை பொருட்கள் லிஸ்ட் போடுவது, வீட்டை சுத்தம் செய்வது, சமைப்பது என்று மெல்ல மெல்ல பழையபடி மாறிக்கொண்டிருந்தாள். அடுத்த நாள் சிவசங்கரியின் முன் அமர, நீ வண்டி ஓட்டுவியா தளிர் என்று அவர் கேட்கவும் எதற்கு இப்போது அந்த கேள்வி என்பதாக அவரை பார்த்தவள் ஹம் என்று தலையசைத்தாள். ரோட்ல வண்டி எடுத்துக்கிட்டு எப்படி போவ? எப்படின்னா புரியல doctor. I mean road rules follow பண்ணுவியா இல்ல உன் இஷ்டத்துக்கு வண்டியை பறக்க விடுவியா? அச்சோ அப்படியெல்லாம் இல்ல டாக்டர். அப்பா சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்த போதே எனக்கு டிராஃபிக் ரூல்ஸ் சொல்லி கொடுத்துட்டாரு. அதனால வண்டி எடுக்கும் முன்ன ஹெல்மெட் போட்டுட்டு ஷால் டை பண்ணிட்டு லெஃப்ட் சைட்ல ஸ்பீட் லிமிட்டோட தான் ஓட்டுவேன். இதுவரை எந்த டிராஃபிக் ரூல்ஸும் பிரேக் பண்ணது இல்ல. Okay, very good. இப்ப நான் கேட்க போறது ஒரு கற்பனையான கேள்வி. ஆனா இதுக்கு நீ எதையும் யோசிக்காம அந்த சூழலுக்கு எது சரின்னு நினைக்கிறியோ அந்த பதில தான் சொல்லணும், சரியா? Okay doctor. நீ எல்லா ரூல்ஸும் ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டிட்டு போறப்போ உன் எதிரில் ஃபாஸ்டா எந்த ரூல்ஸும் ஃபாலோ பண்ணாம ஹை ஸ்பீட்ல ஒரு வண்டி வந்து உன்னை மோதி உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது. உன்னை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போகுது, அம்மா அத்தை எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. இப்ப சொல்லு, உனக்கு நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு யார் மேல தப்பு? எதிரில் வந்தவங்க மேலதான் டாக்டர். ஏன் அவங்கள மட்டும் சொல்ற? நீ ரோட்ல வண்டி ஓட்டுனதால தானே ஆக்சிடென்ட் ஆச்சு. நீ ரோட்ல போகாம இருந்திருந்தா இது நடந்திருக்காதே. அப்ப அதுக்கு நீ தானே காரணம். அப்புறம் எப்படி இல்லைன்னு சொல்ற தளிர்? நிச்சயமா இல்ல டாக்டர். அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்னே எனக்கு தெரியாதே. அப்புறம் எப்படி நான் காரணமா இருக்க முடியும்? இல்ல இப்படி ரேஷ் டிரைவிங் செய்யறவங்களுக்கு பயந்து நான் வண்டி ஓட்டாம இருக்க முடியுமா என்று கேட்க சிவசங்கரியின் இதழ்களில் அழகிய புன்னகை மலர்ந்தது. Very good. அப்ப உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதை நினைச்சு உங்க அம்மா அழுறாங்களே, அதுக்கு யார் காரணம்? எதிரில் வந்தவங்க. உனக்கு உடம்புல அடிபட்டிருக்கு, அதுக்கு யார் காரணம்? எதிரில் வந்தவங்க. இப்ப நீ குணமாக வேண்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க, அதுக்கு யார் காரணம்? அதுக்கு என்ன காரணம்? எனக்கு எதிர்பாராத நடந்த ஆக்சிடென்ட்ல உடம்புல ஏற்பட்ட காயம். Very good. ஒருவேளை எதிரில் வந்தவங்க ஸ்ட்ரேஞ்சரா இல்லாம உனக்கு நல்லா தெரிஞ்சவங்களாகவோ இல்ல உன்னோட தங்கையாகவோ இருக்கும் பட்சத்துல இப்போவும் தப்பு அவங்களோடதா இல்ல உன்னோடதா? யாரா இருந்தா என்ன டாக்டர், ரூல்ஸ் மீறி யார பத்தியும் கவலைப்படாம இஷ்டத்துக்கு ஓட்டிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ண என் தங்கச்சி மேலதான் தப்பு. ஓகே, உன் தங்கச்சி தப்பு பண்ணதால தான் உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்ப தன்னை மாத்திக்க வேண்டியது அவளா நீயா? இதுக்கப்புறமும் வண்டியை குறிப்பிட்ட ஸ்பீடுக்குள்ள ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி ஓட்ட வேண்டியது யாரு?
என்றதும் டாக்டர் என்று தளிர் அதிர்வோடு பார்த்தாள். ரிலாக்ஸ் தளிர், இது ஒரு கற்பனை கேள்விதான். உன் தங்கையை நான் பிளேம் பண்ணல, ஜஸ்ட் ஆன்சர் my. என் தங்கச்சி டாக்டர் என்றாள் மெல்லிய குரலில். உன் மேல எந்த தப்பும் இல்லையா? அவ அப்படி ரேஷ் டிரைவிங் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவளை மாத்தி இருப்பேன். எனக்கு தெரியாததால என் மேல தப்பு இல்ல டாக்டர் என்றாள் உறுதியான குரலில். Very good. இவ்வளவு நேரம் நடுநிலையா பதில் சொல்லிட்டு வந்த நீ இப்ப இதே சூழல உனக்கு நடந்த விஷயங்களோட ஒப்பிட்டு நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லணுமே தவிர திரும்பவும் நான் நல்ல பொண்ணு இல்ல, நல்ல அக்கா இல்ல, எல்லாம் ஏன் தப்புன்னு சொல்லக்கூடாது. சரியான பதில மட்டும் சொல்லணும் என்றதும் சரிங்க டாக்டர் என்றாள். That's my girl என்று தட்டி கொடுத்தவர், நீ சரத்தை உன்னோட ஃப்ரெண்டா மட்டும்தான் பார்த்த, பழகுன, அவனை எங்கேயும் காதல்னா நினைக்கல. அதே போல அவனோட பழகுறப்போ எங்கேயும் ஹோப் கொடுக்கற மாதிரியோ அவனுக்கு சிக்னல் கொடுக்கற மாதிரியோ நீ நடந்துக்கல, கரெக்டா? ஆமா doctor, he was just my friend like others என்று அவனுடனான நட்பை இறந்த காலத்தில் தளிர் குறிப்பிட்டதில் சிவசங்கரியின் முகத்தில் மீண்டும் ஒரு புன்னகை. ஆண் பெண்ணுன்னு பேதம் பார்க்காம நீ உன் நிலையில சரியா இருந்தப்பவும் உன் விருப்பத்தை மதிக்காம உனக்கு தெரியாம தாலி கட்டுனது யார் தப்பு? சரத்தோடது டாக்டர். ஓகே, உனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததை நினைச்சு நான் சரியா பெண்ணை வளர்க்கல, அவளை கட்டுப்படுத்தல, கண்டுக்கலன்னு சொல்லி உங்க அம்மா வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க என்றவரை ஒரு நிமிஷம் டாக்டர் என்று இடைமறித்த தளிர், எப்படி வண்டி ஓட்டும் போது எங்க அப்பா சொல்லிக் கொடுத்த ரூல்ஸ் மறக்காம சரியா இருந்தேனோ அதே போல ஃப்ரெண்ட்ஸோட பழகுறப்போ எங்க அம்மா அப்பா சொல்லிக் கொடுத்ததை மீறி எங்கேயோ நான் நடக்கல. அதனால எங்க அம்மா மேல எந்த தப்பும் இல்ல டாக்டர் என்றதும் புன்னகையோடு அவள் தோளில் தட்டி கொடுத்தவர், நீ சொன்னது ரொம்ப சரி, நான் மறுக்கல. ஆனா சரியா யோசிச்சு சொல்லு. எப்படி ரோட் ரூல்ஸ் சரியா ஃபாலோ பண்ணியும் உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி உங்க அம்மா அழுதாங்களோ அதே போல அவங்க வார்த்தையை மீறாம நீ நடந்துகிட்ட போதும் இப்பவும் அவங்க அழறாங்க, இதுக்கும் நீதான் காரணம் என்றவர் தளிரின் புருவம் முடிச்சிடுவதைக் கண்டு, எனக்கு சரியா யோசிச்சு நியாயமான பதில் சொல்லணும் தளிர். கண்டிப்பா சரத்தான் டாக்டர். பர்ஃபெக்ட். இப்ப நடந்த ஆக்சிடென்ட்ல உன்னோட உடம்புக்கு பதிலா மனசு ரொம்பவே காயப்பட்டு போயிருக்கு. ஏன் வாழணும்னு நீ யோசிக்கிற அளவுக்கு உன்னை கொண்டு வந்ததுக்கு யார் காரணம் என்ற மறுநொடியே சரத் என்று வேகமாக பதிலளித்தாள் இளந்தளிர். நீ ட்ரீட்மெண்ட்க்கு வந்திருக்க காரணம் சரத். இப்ப சொல்லு தளிர், இதுல எந்த இடத்துல நீ தப்பு செய்த? உன் வரையில நீ சரியாதான் இருக்க. இதுவும் உனக்கு எதிர்பாராம நடந்த விபத்து தான். ஆனா தப்பான நட்பு, அவனை நம்பி போனது உன்னோட தப்புன்னு சொல்லி தப்பானவனுக்காக உன்னையே நீ வருத்திக்கிற. இது சரியா நீயே யோசி. இதனால உன்னோட அம்மா, அத்தை, தங்க சந்தோஷப்படுவாங்களான்னு நீயே சொல்லு என்று கேட்க இல்லை என்று வேகமாக தலையசைத்தாள். அடுத்து முட்டாள்தனமா இருந்துட்டேன்னு சொன்னியே, இங்க முட்டாள்னு சொல்லக்கூடாது, முட்டாள்கள்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும் என்றதும் தளிர் புரியாமல் பார்க்க, சரத்தோட உண்மையான முகத்தை குணத்தை கண்டுபிடிக்க முடியாத நீ முட்டாள்னா சந்தியா, அஜய், லேகா எல்லாம் யாரு? அவங்களும் முட்டாள்கள் தான் டாக்டர் என்று தளிர் அவர் வார்த்தைகளில் இருந்த உண்மையில் திகைப்போடு அவரை பார்த்தாள். ஆமா தளிர், இங்க சாதுரியமா யாருக்கும் சந்தேகம் வராத வகையில நடந்துகிட்ட சரத் உங்க எல்லாரையும் தான் முட்டாளாக்கி இருக்கான். அவனுக்கு உன் மேல இருக்கிறதுக்கு பேர் காதல் இல்லைன்னு உனக்கே புரியுது. கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்கு பதிலா லேக்கா இல்ல சந்தியாவுக்கு இது நடந்திருந்தா அப்பவும் அவங்கள அவங்க அம்மா அப்பாவை தப்பு சொல்லுவியா, இல்ல சரத்தை தப்பு சொல்லுவியா என்று கேட்கவும் தான் தளிருக்கு தன் மீது எந்த தவறுமே இல்லை, வீணாக தன்னையே பழி சுமத்தி தன்னை சார்ந்தவர்களை வருத்தி கொண்டிருக்கிறாள் என்ற நிதர்சனம் புரிந்தது. இங்க பாருமா, ஏமாத்துறது தான் தப்பு, ஏமாறுறது தப்பு இல்ல. ஆனா அந்த ஏமாத்தத்துல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம், அடுத்த முறை திரும்ப ஏமாறாம இருக்கோமா என்பதுதான் முக்கியம். எவ்வளோ வயசு அனுபவம் கொண்டவங்களே சில நேரம் துரோகிகளால ஏமாற்றப்படும் போது பத்தொன்பது வயசான நீ ஏமாந்தது ஆச்சரியம் இல்ல. ஐ மீன் சரத்தால ஏமாத்தப்பட்ட உன்னோட மத்த ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்துதான் சொல்றேன். டாக்டர், நம்ம பழக ஆரம்பிக்கிறவங்க புது ஆட்களா இருந்தா அவங்கள ஒரு சந்தேக வட்டத்துக்குள்ள வைப்போம். ஆனா நீங்க எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது அவன் உங்க கூட ஆறாவதுல பழக ஆரம்பிச்ச புதுசுல சின்ன குழந்தைகளோட ஃப்ரெண்ட்ஷிப் இது சரியா தப்பான்னு யோசிக்காது. நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்களா, நமக்கு ஷேர் பண்றாங்களா, நம்மள கேர் பண்றாங்களான்னு மட்டும்தான் பாக்கும். இவன் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் யோசிக்கிற மெச்சூரிட்டி லெவல் அந்த வயசுக்கு இருக்காது. அதை விட என்னோட ஃப்ரெண்டு நல்லவனா தான் இருப்பான்னு உங்களுக்குள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை தான் இருக்கும். இதே ஓரளவு மெச்சூரிட்டி வந்த பிறகு உன்னால இந்த அளவு யாரையும் க்ளோஸ்டு சர்க்கிள்குள்ள வர விட்டுருக்க முடியாது, ஆமா தானே என்று கேட்க ஒப்புக்கொண்டாள். ஏன்னு யோசிச்சிருக்கியா? யோசிச்சது இல்ல டாக்டர். ஆனா எனக்கும் அவங்களுக்கும் அவ்வளவா வேவ்லென்த் செட் ஆகாது. ஆனா லேக்கா மாதிரி யாரோடவும் சண்டை எல்லாம் போட மாட்டேன். எனக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடுவேன். எக்ஸாக்ட்லி. சில நேரம் நமக்கு பிடிச்சவங்க எது செய்தாலும் நமக்கு பிடிக்கும். கேள்வியே கேட்காம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்போம். அதே நேரம் பிடிக்காதவங்க நமக்கு நல்லதே செய்தாலும் பிடிக்காது. ஏன் டாக்டர் அப்படி? அதுக்கும் ஒரே காரணம், எனக்கு அவங்கள பிடிக்காதுங்கிறது தான். அப்படி இல்லாம ஒருத்தவங்களோட செயலை நடுநிலையா வச்சு பாக்குற பக்குவத்துக்கு வந்துட்டாலே பிரச்சனைகள் குறைஞ்சிடும். ஆனா அந்த அளவுக்கு மனுஷங்க பக்குவப்பட நிச்சயம் காலம் எடுக்கும். உன்னோட படிக்கிற மத்தவங்க கிட்ட இருந்து நீ தள்ளி நின்னு பாக்குறப்போ அவங்களோட பிளஸ் மைனஸ் எல்லாமே உனக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஒரு சந்தேக வட்டத்துக்குள்ளவோ இல்ல தள்ளி நின்னோ பாத்திருக்க மாட்ட. அதுதான் உங்க யாராலையும் அவனை கண்டுபிடிக்க முடியாம போனதுக்கு காரணம். சின்ன வயசுல இருந்து பழகுறோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எப்பொழுதுமே கரெக்டா தான் இருப்பாங்க அப்படிங்கிற நினைப்பு உங்க யாருக்கும் அவனை சந்தேகிக்க தோன்றிருக்காது. அதை விட அவனும் தீனா அசோக்கும் சந்தேகம் வராத அளவு உங்ககிட்ட நடந்திருக்காங்க என்றவர் மேலும் பேசிக்கொண்டே செல்ல இப்போது தளிரின் முகத்தில் முன்பை விட அதீத வெளிச்சம் பிறந்தது. தெளிவான பெண்ணான தளிரை யோசிக்க சொல்லி அனுப்பி வைத்தவர் அடுத்து வந்த அமர்வுகளிலும் சரத் அவள் புகைப்படத்தை தவறாக பயன்படுத்தியது, பச்சை குத்தியது என்று அனைத்திற்கும் தன்மீதே பழி போட்டுக் கொண்டவளிடம் அது குறித்த தெளிவை ஏற்படுத்தி அவளை பக்குவப்படுத்தியவர் இறுதியாக, ஏன் தளிர், உன்னால நல்ல அக்காவா நல்ல மகளா இருக்க முடியாதுன்னு நினைக்கிற? அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையை தீர்மானிச்சிடாது. அதை விட அந்த நாளுக்காக உன் வாழ்நாளையே இழக்கிறத உன்னோட அப்பாவே அதை விரும்ப மாட்டார் தெரியுமா? டாக்டர், நிச்சயம் அன்றோடு எதுவும் மாறிடல. இப்போ உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்துதான் ஆகணும். உன்னோட தங்கைக்கு நீ நல்ல ரோல் மாடலா இருப்ப. உன்னோட அம்மாவை பெருமிதப்படுத்தும் அளவு உன்னால திரும்ப வர முடியும். அதை எப்படி செய்யணும்னு யோசிக்கிறத விட்டுட்டு தேவையில்லாத குப்பைக்காக உன் வாழ்க்கையை ஏன் தளிர் அழிக்க பாக்குற? அப்படி இல்ல டாக்டர், அது அப்போ ஏதோ ஒரு குழப்பம், சடன் ஷாக். எனக்கு எல்லாமே தலைகீழ மாறிட்ட மாதிரி இருந்தது. இனி அப்படி இருக்க மாட்டேன் டாக்டர். எனக்கு எங்க அம்மா, அத்தை, தென்றல் தான் எனக்கு முக்கியம். அப்படின்னா இதுக்கு மேலேயும் சரத் மற்றும் தீனா, அசோக் மாதிரியான வேண்டாத குப்பைகளை, அவங்களோட நினைவுகளை ஏன் சேமிச்சு வச்சிருக்க? அவங்கள நீ தூக்கி எறியாத வர நிச்சயமா உனக்கும் உன்னை சார்ந்தவங்களுக்கும் நிம்மதி இருக்காது என்றவர் அடுத்தடுத்து வந்த அமர்வுகளிலும் வாழ்க்கை குறித்த புரிதலை அவளுக்கு ஏற்படுத்த தளிர் முழுதாக குற்ற உணர்விலிருந்து வெளிவந்து வெற்றிகரமாக புனர்ஜென்மம் எடுத்து மகிழ்ச்சியாக தன் வாழ்வை வாழத் தொடங்கியிருந்தாள். இறுதிக்கட்ட கவுன்சிலிங் முடிந்து மகிழ்ச்சியோடு தளிர் கிளம்பவும் மீனாட்சி தங்கள் குழந்தையை மீட்டுக் கொடுத்ததற்காக மருத்துவருக்கு கண்ணீரோடு நன்றி தெரிவித்தார். இந்த மாதிரி நிறைய கேசஸ் நான் பார்த்திருக்கேன். சில ரெண்டு வருஷம்னாலும் அதை கடக்க முடியாம அதனோட தாக்கத்தோடவே இருப்பாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி பாதிப்புல இருந்து வெளிவந்து தனக்கான வாழ்வை வாழ்வதற்கும் அசாத்திய நம்பிக்கையும் மன உறுதியும் வேண்டும். தளிர்கிட்ட அது நிறையவே இருக்கு என்றவரை இடைமறித்தவர், என் தம்பி அப்படித்தான் டாக்டர், எங்க எல்லாரையும் விட நம்பிக்கையும் தைரியமும் அவனுக்கு அதிகம் என்றார் மீனாட்சி. நிச்சயமா இனி அந்த பசங்க திரும்ப வந்தாலும் தளிர்கிட்ட பெருசா மாற்றம் இருக்காது. அவங்களெல்லாம் தூசி போல கடந்து போயிடுவா. அவளோட எதிர்காலத்துக்காக எப்படி அவளை இங்கிருந்து கூட்டிட்டு வந்தீங்களோ அது போல இனி இதை பற்றிய பேச்சுக்களை எடுக்காம இருக்கிறதும் நல்லது என்று வழி அனுப்பி வைத்தார். வீடு வந்து சேர்ந்த தளிருக்கு ஆழம் எடுத்து உள்ளே அழைத்து சென்ற மீனாட்சி பூஜை அறையிலிருந்து கங்கை நீரை கொண்டு வந்து தளிரின் தலையில் ஊற்றியவர், இது கங்கை தீர்த்தம், ஆனா இது அக்னி தீர்த்தமா நினைச்சுக்கோ. இது உனக்கு மறுபிறவி தாயி. போனதெல்லாம் போகட்டும். டாக்டர் அம்மா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் இங்கே மறந்துட்டு இனி உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமா வாழணும். எங்களுக்கு அதுதான் வேணும் என்று சொல்ல மீனாட்சியை கட்டிக்கொண்ட தளிர் புன்னகையோடு தலையசைத்தாள். மேலும் சில வாரங்கள் கடந்த நிலையில் தென்றல் பத்தாம் வகுப்பை முடித்துவிட்டு வேலூருக்கு வந்து சேர்ந்திருக்க தளிரை கண்டவளின் விரிந்த விழிகள் மூட முடியாது போக, எப்படிமா அக்கா நான் ஹாஸ்டல் போகும் முன்னாடி வேற மாதிரி இருந்தா இப்ப வேற மாதிரி இருக்கா என்று தளிரை ஆச்சரியமாக பார்த்தாள். ஏண்டி புள்ள மேல கண்ணு வைக்கிற? நான் கண்ணு வைக்கலத்த, அக்கா கண்ணு எப்படி திரும்ப பண்ணு மாதிரி ஆச்சுன்னு பாத்துட்டு இருக்கேன் என்றதில் மற்றவர்கள் சிரிக்க, என்னை பார்க்க கூட வராததுல அக்காவை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா அத்த, ஆனா இப்ப என் கண்ணையே என்னால நம்ப முடியல. அக்கா நீ என்ன கொஞ்சம் கிள்ளு என்று ஆச்சரியமாக சொன்னவளுக்கு பல மாதங்கள் கழித்து தளிரை கண்ட சந்தோஷத்தை விட அவளை பழைய மாதிரி பார்த்த மகிழ்ச்சியில் அத்தனை ஆர்ப்பரித்தாள். அன்று நாள் முழுக்க தளிருடனே சுற்றி திரிந்து அவளோடு வெளியில் சென்று வந்த பின் உணவை முடித்து கொண்டு அவளோடு படுத்துக்கொள்ள நெடுநாளுக்கு பின் தளிரும் தங்கையின் வருகையால் இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருந்தவள் அன்றிரவு முழுக்க அவளோடு விடுதி கதைகளை கேட்டுக்கொண்டு நடு இரவில் தூங்கியிருந்தனர். அடுத்த நாள் ஸ்கிப்பிங் ஆடிக்கொண்டு இருந்த மகள்களை சீதா நிறைவோடு பார்த்திருந்தாலும் அவர் முகத்தில் அவரையும் அறியாது ஒருவித கலக்கம் சூழ்ந்திருந்தது.
தென்றலை பதினொன்றாம் வகுப்பில் சேர்த்திருக்க மூன்றாம் வருடத்தில் இருந்து தளிர் கல்லூரி முடித்துவிட்டு தன் அறையில் அமர்ந்து படித்துக் கொண்டிருப்பதைக் கண்ட சீதாவிடம் அதே கலக்கம் காணப்படவும், ஏன் சீதா ஒரு மாதிரி இருக்க என்றார் மீனாட்சி. சித்தி, என் பொண்ணு திரும்ப எனக்கு கிடைச்சிட்டா. ஆனா இனி எப்படி நான் அவளை கரையேத்துவேன்? அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதுன்னா என்னன்னு சொல்லி மாப்பிள்ளை தேடுவேன் என்றதுமே, என்ன பேசுற சீதா என்று அதட்டல் போட்டார் மீனாட்சி. இல்ல சித்தி, இப்படி ஒரு அசம்பாவிதம் அவளுக்கு நடந்ததை நம்ம சொன்னா யாராவது நம்புவாங்களா? மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட என்னன்னு சொல்லி எப்படி அவ கல்யாணத்தை நடத்துவேன்னு எனக்கு ஒன்னும் புரியல சித்தி. ஏண்டி கூறு கட்டத்தனமா பேசுற? அவளுக்கு நடந்ததுக்கு பேர் கல்யாணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. அதை சொல்லணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? இல்லன்னு நமக்கு தெரியும் சித்தி, ஆனா நாளைக்கு அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டார் தேடி வந்தா என்ன சொல்ல? ஏன் சொல்லணும்? என்ன சித்தி பேசுறீங்க? சொல்லாம எப்படி கல்யாணம் நடத்த முடியும் என்று சீதா திகைப்போடு பார்க்க, சரியாதான் பேசுறேன். ஏண்டி நீ என்ன நாள் நட்சத்திரம் பார்த்து பத்திரிக்கை அடிச்சு பந்தக்கால் நட்டு ஊர் கூட்டி பந்தி வச்சு உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியா? இல்ல சித்தி, அதுக்காக சொல்லாம. இதோ பாரு சீதா, ஒரு பெண்ணுக்கு ஊரறிய கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த வாழ்க்கை தோத்து போனாலே அவளுக்கு அடுத்த வாழ்க்கை அமையிறது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல. இங்க நீ பெண் பார்க்க வரவங்க கிட்ட உன் பெண்ணுக்கு அவ விருப்பம் இல்லாம ஒரு முறை தாலி ஏறிடுச்சுன்னு சொன்னா அது அப்படியே நம்புவாங்கன்னு நினைக்கிறியா என்று கேட்க சீதாவின் பயமுமே அதுதானே. பதிலளிக்காமல் கண்ணீரோடு மீனாட்சியை பார்த்தார். நம்பாதவங்க அதோட நிக்காம அதை தொட்டு அவனுக்கு அவளுக்கும் எப்படி பழக்கம், ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இப்ப அவ எங்க, தாலி மட்டும்தான் கட்டினானா இல்ல சேர்ந்து வாழ்ந்தாங்களான்னு எத்தனை கேள்விகள் முளைக்கும் தெரியுமா? இப்ப வர யாருக்கு தெரியாம இருந்த விஷயம் அக்கம் பக்கம் தெரிய வரும். ஒலவாய மூடலாம், ஊர் வாய மூட முடியுமா? இத வச்சு எப்படியும் திரிப்பாங்கடி. அதனால நம்ம புள்ள வாழ்க்கை தாண்டி அல்லாடி போகும். அப்படியே உண்மையை சொல்லி இதை புரிஞ்சுக்கிட்டு எந்த மகராசனாவது அவளை கட்டிக்க முன் வந்தாலும் அதுக்கப்புறமும் அவளை கேள்வி கேட்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? இவங்க எல்லாம் ஒரே கூட்டாளிங்களா இருந்ததால ஒரு நேரம் அவன் தளிர சந்தேகமா பார்த்தாலும் நம்ம புள்ள என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு சீதா என்றவர், தப்பே பண்ணாத புள்ள இவ்வளவு நாள் பட்டது போதாதா? எந்த ஆம்பளையும் தனக்கு வரப்போறவ புதுசா இருக்கணும்னு நினைப்பானே தவிர ரெண்டாவத கட்டிக்க விரும்ப மாட்டான். இப்போ உன் பொண்ணு உன்னோட பொண்ணா பவித்திரத்தோட தானே இருக்கா, அப்புறம் ஏன் இதை சொல்லணும்? ஆனா மறைக்கிறது தப்பு இல்லையா சித்தி? சீதா, நான் மறைக்க சொல்லல, மொத்தமா மறந்துடுன்னு சொல்றேன். சித்தி, இதோ பாரு சீதா, நம்ம வீட்டுல குப்பை சேர்ந்துட்டா அதை பெருக்கி வாரி கொட்டிட்டு போயிட்டே இருப்போமே தவிர கொட்டுன குப்பையை நினைச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். அவளோட மனசுல இருந்த தேவையில்லாத குப்பைகளை டாக்டர் அம்மா தூக்கி போட்டுட்டாங்க. இனி அவ அதை நினைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிருக்காங்க. நாம மட்டும் ஏன் அதை பத்தி நினைக்கணும்? நல்லதை தான் நினைவு வச்சுக்கணும், கெட்டதை கடந்து போக கத்துக்கணும். அப்பதான் வாழ முடியும், புரியுதா? டாக்டர் அம்மா சொன்ன மாதிரி நம்ம புள்ள புது ஜென்மம் எடுத்து வந்திருக்கா. அவளே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் மறந்து தான் மேல நம்பிக்கை வச்சு வாழ்ற ஆசையில இருக்கா. நீ அதுல மண்ணள்ளி போட்டுடாத. உன்னை கெஞ்சி கேக்குறேன், உன் குழந்தை வாழணும்னு நினைச்சா எல்லாத்தையும் மறந்துடு. இல்ல உன் இஷ்டம் போல செஞ்சு அவ வாழ்க்கைய நாசம் பண்ணு போ என்று அவர் கோபமும் கண்ணீருமாக சொல்ல, என்ன சித்தி பேசுறீங்க? என் பெண் வாழ்க்கையை நானே அழிப்பேனா என்று சீதா கேட்க, இது நேரம் வரை இவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த தளிர் மீனாட்சியின் கண்ணீரை மௌனமாக துடைக்கவும் அவளை கட்டிக்கொண்டவர், அப்படி நினைக்காதவ, இன்னொரு முறை அதை பத்தி பேசாதடி. ஒரு கல்யாண வாழ்க்கைக்கு முழு தகுதியோட தான் உன் பெண் இருக்கா, அத நீ நம்பு. ஆயிரம் பொய்ய சொல்லி கல்யாணம் செய்யலாம்னு சொல்லுவாங்க. இங்க நான் உன்னை எந்த பொய்யும் சொல்ல சொல்லல, உண்மையையும் மறைக்க சொல்லல, மறந்துடுன்னு சொல்றேன், அவ்வளவுதான் என்றவர் தளிரை ஆவேசமாக முத்தமிட்டு, துஷ்டங்கிட்ட இருந்து தூர விலகி வந்துட்டோம். ஒருவேளை நாளைக்கு அவன் என் குழந்தைய தேடி திரும்ப வந்து தொந்தரவு கொடுக்க நினைச்சான்னா நீ என்னடி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? அந்த நாயை கண்டம் துண்டமா வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு நான் போறேன். என் புள்ளைக்கு நீ ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்து என்று சொல்ல, சித்தி என்று கண்ணீரோடு அவரை கட்டி கொண்டார் சீதா. ஒரு விஷயம் புரிஞ்சுக்க சீதா, ஆண்டவன் உனக்கு தாலிய மட்டும் பறிச்சான். ஆனா நான் வாழ்றதுக்கான அர்த்தமே நீங்க மூணு பேரும் தாண்டி. அவ வாழ்றதுக்காக நான் ஜெயிலுக்கும் போக தயார் என்றவர் சீதா தளிர் இருவரையும் ரகுபதியின் புகைப்படத்தின் முன் நிறுத்தி சத்தியம் பெற்று கொண்டார்.